தமிழர் நல அறக்கட்டளை சார்பாக மும்பை ஒர்லியில் கணபதி விழா இறுதி நாளான செப்டம்பர் 6ஆம் தேதி அன்று பக்தர்களுக்கு தண்ணீர், குளிர்பானங்கள், அறுசுவை சுண்டல் ஆகியன நிறுவன தலைவர் மாணிக்கராஜ் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சிவசேனா கட்சி ஒர்லி சட்டமன்ற தொகுதி தலைவர் தத்தா நர்வான்கர் மற்றும் சாகா தலைவர் ராஜேஷ் பாண்டே ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, மூத்த நிர்வாகி பீட்டர் ஜான் ரமேஷ், பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், பொதுச் சேவையில் நாங்கள் அமைப்பின் நிறுவன தலைவி ஜெயஸ்மேரி, பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் நல அறக்கட்டளையின் மும்பை நகர தலைவர் ராஜு சவரிமுத்து, சமூக சேவகர் மருதுபாண்டி, பங்குராஜ், ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழர் மக்கள் நல அறக்கட்டளையின் துணைத் தலைவர் அருண், பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் மணிவண்ணன், துணை பொருளாளர் லிங்கம், மகாராஷ்டிரா மாநில மகளிர் அணி தலைவி தேவி, ஊடகத்துறை தலைவர் கண்ணன், ஒர்லி ஜில்லா துணைத் தலைவர் செல்வராஜ், நிர்வாகி சின்னு தேவேந்திரன், பாஸ்கர் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்கிய தமிழர் மக்கள் நல அறக்கட்டளையின் தலைமை நிர்வாகம் சார்பாக தமிழ்நாடு, கர்நாடகா, வெளிநாட்டு தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது.